ஆர்வ கோளாறில் வந்துட்டு இந்த ரீல்ஸ் எல்லாம் பார்த்துட்டு செய்ய ஆரம்பித்தது தான் இந்த டிஷ்ஷு. இது வேறு ஒன்றும் இல்லை, ஒயிட் சாக்லேட் தான். ஈஸியான இன்க்ரீடியண்ட்டாக தான் சொல்லியிருந்தாங்க. என்னென்னு சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மில்க் பவுட்ரு, சுகரு இந்த ரெண்டையும் கிரைண்ட் பண்ணிவிட்டு கோகோனட் ஆயிலில் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்துட்டு பண்ணால் மில்க் சாக்லேட் ரெடின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் அதில் இன்னொருத்தவங்க வந்து கமெண்ட்டில் வந்துட்டு பட்டர் சேர்த்திங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும்னு சொல்லியிருந்தாங்க. நானும் அந்த மாதிரி சரி ஓகே நம்ம பண்ணலாம் அப்படின்ட்டு டபுள் பாயிலிங் மெத்தடில் வந்துட்டு ஃபஸ்ட்டு பட்டரை வந்துட்டு மெல்ட் பண்ணிவிட்டு அது கூட வந்துட்டு சுகர் வந்துட்டு என்கிட்ட பவுட்ரு சுகர் இல்லை, ஸோ நான் வந்துட்டு சுகரை வந்துட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு அதோட மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் பார்த்தீங்கன்னா பால் பவுட்ரு அதை எடுத்துகிட்டு நம்ம இந்த மூணையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு கன்சிஸ்டன்சியில் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோல்டு, இதில் பகுமானத்துக்கு நான் ரெண்டு மோல்டு வேறு பாடாப்படுத்தி வாங்கிட்டேன். ஆனதான் ஆச்சு போனதாக போச்சுன்னு சொல்லிட்டு இந்த மோல்டில் ஊற்றி செட் பண்ணலாம்னு சொல்லிட்டு நட்ஸ்லாம் போட்டு எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். ரெண்டு மணி நேரம் ஆச்சு செட் ஆகலை, ரெண்டு நாள் ஆச்சு செட் ஆகலை, லிக்யூடாக வந்துகிட்டே இருந்தது. நான் எதுவும் மிஸ்டேக் பண்ணியிருந்தேன் உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். டாடா பை பை, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.